ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து. கோடை காலத்தின் உச்சத்தில் வந்த சாரல் மழையைப் போல ரசிகர்களின் மனதை குளிர்வித்தார் மலர் என்ற ஒரு கல்லூரி புரொஃபசர். முதல் படத்திலேயே தென்னிந்திய ரசிகர்களை தன்னுடைய இயல்பான நடிப்பினாலும் முத்தான புன்னகையினாலும் அட்டகாசமான நடனத்தினாலும் கொள்ளை கொண்ட நடிகைதான் sai pallavi. எங்கு பார்த்தாலும் முகம் நிறைந்த புன்னகையுடனும் தன்மையான அணுகுமுறையுடனும் கொஞ்சமும் செயற்கைத்தனம் இல்லாத பேச்சுடனும் இருக்கும் sai pallavi எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். யார் இந்த sai pallavi? பார்ப்போமா? sai pallavi செந்தாமரை கண்ணன் தென்னிந்திய திரையுலகில் தனித்துவமான இடத்தை பிடித்திருக்கும் ஒரு முன்னணி நடிகையாக விளங்குகிறார். இவர் தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள திரைப்படங்களில் தனது நடிப்பு திறமையாலும் இயல்பான அழகாலும் நடனத்தாலும் மக்களின் மனதை வென்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூரில் பிறந்த sai pallavi தனது பயணத்தை ஒரு சாதாரண பெண்ணாக தொடங்கி இன்று இந்தியாவின் மிகவும் பிரபலமான நடிகைகளில் ஒருவராக உயர்ந்திருக்கிறார். இவரது பெற்றோர் செந்தாமரை கண்ணன் மற்றும் ராதா கண்ணன். இவரது தந்தை ஒரு மத்திய அரசு உயரதிகாரியாகவும் தாய் ஒரு இல்லத்தரசியாகவும் இருந்தனர். Sai pallaviக்கு ஒரு இளைய சகோதரி இருந்தார், பூஜா கண்ணன். இவரும் ஒரு நடிகையாக இருக்கிறார். கோயம்புத்தூரில் உள்ள அவிலா கான்வென்ட் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்த sai pallavi பின்னர் ஜார்ஜியாவில் உள்ள திபிலிசி மாநில மருத்துவ பல்கலைக்கழகத்தில் மருத்துவ படிப்பை முடித்தார். இந்திய மருத்துவ கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த பல்கலைக்கழகத்தில் படித்தாலும் இவர் இந்தியாவில் மருத்துவ பயிற்சியாளராக பதிவு செய்யவில்லை. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி திருச்சியில் அவர் வெளிநாட்டு மருத்துவ பட்டதாரி தேர்வை எழுதினார். Sai pallaviயின் ஆரம்ப வாழ்க்கை கல்வி மற்றும் கலை ஆர்வத்தின் கலவையாக இருந்தது. இவர் தனது பள்ளி நாட்களில் பல கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நடனத்தில் தனது ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். முறையான நடன பயிற்சி எதுவும் பெறாத போதிலும் இவரது இயல்பான நடன திறமை அவரை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பான உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா என்ற நடன நிகழ்ச்சியில் பங்கேற்க வைத்தது. மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடிவியில் ஒளிபரப்பான the ultimate dance show என்ற நிகழ்ச்சியில் இறுதி போட்டியாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த அனுபவங்கள் அவரது திரையுலக பயணத்துக்கு ஒரு வலுவான அடித்தளமாக அமைந்தன. Sai pallaviயின் திரையுலக பயணம் மிகவும் சுவாரஸ்யமானது. இவர் முதன் முதலில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கஸ்தூரிமான் என்ற தமிழ் திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் தோன்றினார். பின்னர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தாம் தூம் என்ற திரைப்படத்தில் மற்றொரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆனால் இவருக்கு உண்மையான அங்கீகாரம் கிடைத்தது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மலையாள திரைப்படமான பிரேமம் தான். இந்த படத்தில் மலர் என்ற கல்லூரி புரொஃபசர் கதாபாத்திரத்தில் நடித்த sai pallavi தனது இயல்பான நடிப்பால் பார்வையாளர்களையும் விமர்சகர்களையும் கவர்ந்தார். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்று இவருக்கு பிலிம்பேர் விருது மற்றும் சைமா விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்று தந்தது. பிரேமம் படத்தின் வெற்றிக்கு பிறகு sai pallavi தனது அடுத்த படமான களி என்ற மலையாள படத்தில் துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக நடித்தார். இந்த படமும் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தெலுங்கு திரைப்படத்தில் பிடா என்ற படத்தில் நடித்து பானுமதி என்ற கிராமத்து பெண்ணின் கதாபாத்திரத்தில் தனது திறமையை வெளிப்படுத்தினார். இந்த படம் இவருக்கு மற்றொரு பிலிம்பேர் விருதை பெற்று தந்தது. இதன் மூலம் sai pallavi தென்னிந்திய திரையுலகில் ஒரு முன்னணி நடிகையாக உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டார். sai pallavi தனது முதல் முன்னணி கதாபாத்திரத்தில் தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமானது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தியா என்ற படத்தின் மூலம். இந்த படம் ஒரு த்ரில்லராக இருந்தாலும் வணிக ரீதியாக பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. ஆனால் அதே ஆண்டு வெளியான மாரி டூ திரைப்படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக நடித்து ரவுடி பேபி என்ற பாடல் மூலம் உலக அளவில் கவனத்தை பெற்றார். இந்த பாடல் யூடியூபில் ஒரு பில்லியன் பார்வைகளை தாண்டிய முதல் தென்னிந்திய பாடல் என்ற வரலாறை படைத்தது. இவரது நடன திறமை மற்றும் ஆற்றல் மிக்க நடிப்பு இந்த பாடலை மாபெரும் வெற்றியாக மாற்றியது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நெட்ஃபிளிக்ஸில் வெளியான பாவக்கதைகள் என்ற ஆந்தாலஜி திரைப்படத்தில் ஓர் இரவு என்ற எபிசோடில் நடித்து சமூகத்தில் புரட்சிகரமான மாற்றங்களை பற்றி பேசும் ஒரு கதாபாத்திரத்தில் தனது நடிப்பு திறமையை மீண்டும் நிரூபித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான கார்கி திரைப்படத்தில் நடித்து விமர்சகர்களிடமிருந்து மிகுந்த பாராட்டுகளை பெற்றார். இந்த படத்துக்காக இவருக்கு மற்றொரு பிலிம்பேர் விருதும் கிடைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து நடித்த ஒரு பயோகிராபிக்கல் ஆக்ஷன் படமாகும். இதில் இவர் மேஜர் முகுந்த் வரதராஜனின் மனைவியாக இந்து ரெபேகா வர்கீஸ் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து மீண்டும் தனது இயல்பான நடிப்பால் அனைவரையும் கவர்ந்தார். இந்த படம் முன்னூறு கோடி ரூபாய் வசூலை தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மிகப்பெரிய வெற்றி தமிழ் படங்களில் ஒன்றாக அமைந்தது. sai pallavi ஒரு நடிகையாக மட்டுமில்லாமல் தனது கொள்கைகளுக்காகவும் சமூகத்தில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காகவும் அறியப்படுகிறார். இவர் ஃபேர்னஸ் கிரீம் விளம்பரத்துக்காக இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஒப்பந்தத்தை நிராகரித்தவர். வெள்ளைத்தோல் நிறமே அழகு என்ற கருத்தை அவர் எதிர்க்கிறார். இது அவரது கொள்கையை பிரதிபலிக்கிறது. sai pallavi தனது திரைப்படங்களில் தனது சொந்த குரலில் டப்பிங் செய்வதை விரும்புகிறார். இது தென்னிந்திய திரையுலகில் அரிதான ஒரு பண்பாகும். இவர் தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, இந்தி, மலையாளம் மற்றும் ஜார்ஜியன் உள்ளிட்ட பல மொழிகளில் புலமை பெற்றவர். இவரது இயல்பான நடிப்பு திரையில் ஒரு புதுமையான உணர்வை தருவதாக பல விமர்சகர்கள் பாராட்டுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காஷ்மீர் பண்டிட்டுகளின் இனப்படுகொலையை பசு காவலர்களின் வன்முறையுடன் ஒப்பிட்டு ஒரு நேர்காணலில் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது சமூக ஊடகங்களில் பெரும் விவாதத்தை உருவாக்கியது. இருப்பினும் sai pallavi தனது கருத்துக்களை தெளிவுபடுத்தி தவறான விளக்கத்தை தவிர்த்தார். மேலும் இவர் ராமாயணம் திரைப்படத்தில் சீதா கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு பலர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அண்மையில் அவர் நீச்சல் உடையில் இருக்கும் புகைப்படம் ஒன்றை அவரது சகோதரி பதிவிட்டதற்கு சர்ச்சை எழுந்துள்ளது. ஆனால் இதெல்லாம் அவரை துளியும் பாதித்ததில்லை. sai pallavi தனது குறுகிய திரைப்பயணத்தில் இருபத்தி நான்கு விருது பரிந்துரைகளில் பதினாறு விருதுகளை வென்றுள்ளார். இதில் ஆறு பிலிம்பேர் விருதுகள் மற்றும் மூன்று சைமா விருதுகளும் அடங்கும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஃபோர்ப்ஸ் இதழில் இந்தியாவின் தேர்ட்டி அண்டர் தேர்ட்டி பட்டியலில் இடம்பெற்றார். இது அவரது தாக்கத்தையும் புகழையும் எடுத்து காட்டுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு Kochi Times most desirable women பட்டியலிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இன்ஸ்டாகிராமில் தென்னிந்தியாவின் மிகவும் செல்வாக்குமிக்க நட்சத்திரங்களில் ஒருவராகவும் இடம்பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு sai pallavi தந்தேல் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நாக சைத்தன்யாவுடன் மீண்டும் இணைகிறார். மேலும் இந்தி திரையுலகில் அறிமுகமாகியுள்ளார். ஆமிர் கானின் மகன் ஜுனைத் கானுடன் ஒரு படத்தில் நடிக்கவும் இருக்கிறார். நிதேஷ் திவாரியின் ராமாயணம் திரைப்படத்தில் சீதையாகவும் நடிக்கிறார். sai pallavi ஒரு நடிகையாக மட்டுமில்லாமல் ஒரு நடன கலைஞராகவும் சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பும் ஒரு தனித்துவமான ஆளுமையாகவும் விளங்குகிறார். இவரது இயல்பான நடிப்பு, உணர்ச்சிகரமான கதாபாத்திரங்கள் மற்றும் கொள்கைக்கு உறுதியாக இருக்கும் தன்மை ஆகியவை இவரை தென்னிந்திய திரையுலகில் ஒரு முன்மாதிரியாக மாற்றியுள்ளது. இவரது பயணம் இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகமாக அமைந்து கனவுகளை பின்பற்றுவதற்கு தைரியம் தருகிறது.